வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை உச்சரிப்பதால் நாம் என்னெல்லாம் சௌபாக்கியங்களை அடைய முடியும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். வீடியோ ரொம்ப பெருசாக போகாது. அருணகிரிநாதருடைய திருப்புகழை படித்தால் போதும், முருகப்பெருமானை நாம் சென்றடைந்து விடலாம். முருகப்பெருமானை நாம் சென்றடைவதோடு அந்த முருகனே நம்மிடம் வந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புத நூல் திருப்புகழ். அப்போது இந்த திருப்புகழை முருகப்பெருமானுடைய நாமத்தை சொன்னால் என்ன பலன் அப்படின்றத பற்றியும் அருணகிரிநாதர் நமக்கு தெளிவாக கொடுத்துருக்கிறார். இப்போ பொதுவாக நமக்கு தெரியும், நாமங்களிலேயே சிறந்த நாமம் அப்படின்னா, உயர்ந்த நாமம் அப்படின்னா அது பஞ்சாட்சர நாமம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவேங்கிறார். அப்போது நமசிவாய அப்படிங்கிறது வேதங்களிலும் சொல்லப்பட்ட நாமம். அப்போ இந்த மந்திரத்தை சொன்னால், சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் சொன்னால், பஞ்சாட்சர மந்திரத்தில் இரண்டு வகை உண்டுங்க. ஒன்று ஸ்தூல பஞ்சாட்சரம், இன்னொன்று சூட்சும பஞ்சாட்சரம். இப்போ ஸ்தூல பஞ்சாட்சர மந்திரம் அப்படிங்கிறது நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம். இந்த நமசிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் உச்சரிப்பதினால் நமக்கு என்ன பலன் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இக சௌபாக்கியம் அப்படின்னா என்ன? இந்த பூ உலகில் நாம் நம்முடைய பிறவி பயனால் பிறந்துட்டோம் இல்லையா? அப்போ இந்த பிறவி என்பது நமக்கு செழிப்பாக அமைந்துவிட வேண்டும், இன்பமாக அமைந்திட வேண்டும். அப்போது இந்த இக சௌபாக்கியத்தை தரக்கூடியது நமச்சிவாய என்னக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம். அது என்ன இக சௌபாக்கியம்? நாம் ஆசைப்படக்கூடிய பொன், பொருள், பதவி, பேர், புகழ், மனைவி, மக்கள், செல்வம், செல்வாக்கு, இப்படி எல்லாமே இக சௌபாக்கியத்தில் அடங்கிடுங்க. அப்போது சூட்சும பஞ்சாட்சர மந்திரம் நமக்கு என்ன கொடுக்கும்? இந்த சூட்சும பஞ்சாட்சர மந்திரம் என்ன அப்படின்னா, சிவாய நம எனக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம். இந்த சிவாய நம அப்படின்னு சொன்னால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, பர சௌபாக்கியம் கிடைக்கும். அது என்ன பர சௌபாக்கியம் அப்படிங்கிறதுனா, சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் என்றும் இல்லை. இப்போ சிவாய நமன்னு சொல்லிட்டா அந்த சிவபெருமானே நமக்கு கிடைச்சிடுவார். அந்த சிவனையே நாம் அடைந்து விடலாம் என்பது பர சௌபாக்கியம். அப்போ இக பர சௌபாக்கியம் இரண்டுமே நமக்கு வேணும் இல்லையா? அப்போ சிவாய நமவும் சொல்லணும், நமசிவாயவும் சொல்லணும். இப்போ நமசிவாய பதிகங்களை நாம் பார்த்தால் தெரியும்.
மற்று பற்றனக்கின்றி நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன் கற்றலும் தொழுதேத்தச் சேர்க்கரையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே அப்படின்னு நான் உன்னை மறந்து விட்டாலும் உன் நாமத்தை மறக்க மாட்டேன்னு அழகா நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்கிறார். அதே போல நமசிவாயம் தான் வேதங்களையும் சொல்லுது அப்படின்னு நமக்கு திருஞான சம்பந்தரும் சொல்லியிருக்கிறார். அவரும் நமசிவாய பதிகத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே போல அப்பர் சுவாமிகளும் நமசிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமசிவாயவே நானவின்றேத்துமே நமசிவாயவே நன்னெறி காட்டுமேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? இந்த நமசிவாயத்திற்கு எத்தனை சக்தி உண்டு பாருங்க. அழகா பாடியிருக்கிறார் திருநாவுக்கரசரும் கூட. சொற்றுனை வேதியன் சோதிவானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுனை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நம சிவாயவே நற்றுணை ஆவது நம சிவாயவே. நற்றுணை கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவேங்கிறார். அத்தகையது நமசிவாய மந்திரம். இப்ப இவங்கெல்லாம் இதையும் பாடிட்டாங்க. மாணிக்க வாசகர் ஒரு படி மேல போய் பாடிட்டார் பாருங்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்கங்கிறார். இப்ப நமசிவாய வாழ்கன்னிட்டார். முதல்ல அவர் நாமத்தை முதல்ல சொல்லிட்டார். அதன் பிறகு அவர் தாளை வணங்கு வாழ்த்துறார். இப்ப நமசிவாயன்னு சொன்னா உலகத்துல இருக்கிற அத்தனை உயிரினங்களையும் வாழ்த்தியதற்கு சமம். அதே போல இந்த நமசிவாய மந்திரத்தை சொன்னா அங்க சிவபெருமானும் வந்து விடுவார். அப்போ நமசிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்கங்கிறார். அப்போ இந்த நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நமக்கு இக சௌபாக்கியம் எல்லாம் கிடைச்சிரும். நம்ம என்ன வினைப்பயன் சேர்ந்து நம்முடைய வினைப்பயன் எதுவாக இருந்தாலும் சரி, சதா நமசிவாய நமசிவாயன்னு சொன்னா இக சௌபாக்கியம் எல்லாம் கிடைச்சிரும். இப்போ பரசௌபாக்கியம் சிவபெருமானை அடைவதற்கு நமக்கு ஒரு மந்திரம் வேணும் இல்லை? இப்போ நிறைய பேர் சிவபெருமானை அடைய வேண்டும்னு ஆசைப்படுறோம். இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், நாம இறைவனை பார்க்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறோமா அல்லது இறைவனிடம் கேட்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறோமா? இது நம்ம கேட்கணுமா இல்லையா? உண்மையில் நாம் ஆசை கொள்வது இறைவனிடம் கேட்கத்தான்.
இல்லையா? ஆமா தானே? இப்போ அருணகிரிநாதர்லாம் அப்படி ஆசைப்படலை. இப்போ நால்வர் பெருமக்கள் அப்படி ஆசைப்படலை. சான்று பெரிய புராணம் படிச்சோன்னா தெரியும், 63 நாயன்மார்கள்ல யாருமே எதையுமே கேட்கல. அவங்களுடைய நோக்கமெல்லாம் எதுவாக இருந்தது அப்படின்னா இறைவனை சார்வது, இறைவனை அடைவது அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் நமக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூ உலக வாழ்க்கையில், இவ்வுலக வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற அனைத்து தேவைகளையும் இறைவனிடத்தில் கேட்பதற்காகவே வழிபாடு செய்கிறோம். ஆமா தானே? இது தவறு சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுதான் மனித இயல்பு. அனைவரும் அப்படித்தான். அவருடைய தேவைகளை இறைவனிடத்தில் கேட்டு பயன் பெறுகிறோம். நால்வர் பெருமக்களும் இதை செய்தார்கள். பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களும் இதை செய்தார்கள். ஆனால் ஒருபோதும் தனக்காக செய்யவில்லை, அதை தொண்டாக செய்தார்கள். இப்ப அருணகிரிநாதரும் கூட முருகா என்று அழைத்தது தன் உயிரை காப்பாற்று அப்படின்னு அவர் கேட்டு உயிரை அந்த கோபுர உச்சியிலிருந்து கீழே விழல. அருணகிரிநாதர் கோபுர உச்சியிலிருந்து கீழே விழும்போது முருகன் காப்பாத்திருவான்னு நினைச்சு கீழே விழல. கடைசியா முருகான்னு சொல்லிடலாம், நம்முடைய வினை பயன்லாம் போயிரட்டும், அவன் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு கீழே விழுறார். அப்படியே முருகன் அவங்கள காப்பாத்தலையா? ஸோ அப்படி நாம் நமக்குள்ள கேட்டுக்கணும், உண்மையில் நாம் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடு செய்கிறோமா அல்லது நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆவதற்கு வழிபாடு செய்கிறோமா அப்படின்னு நாம கேட்டுக்கணும். அப்போ அதன் அடிப்படையில் நம்முடைய சௌபாக்கியங்களும் அமைந்துவிடும். இப்போ இகபர சௌபாக்கியம் நமசிவாயவும் சிவாய நமவும் சொல்லணும். இந்த சிவாய நம என்ன சொல்வோருக்கு அபாயம் ஒன்றும் இல்லைன்னு அவ்வை பிராட்டியாரே சொல்லிட்டார். அதே போல சிவாய நம என பெற்றேன், நானேனோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் ஒரே ஒரு இடத்துல தான் சொல்லியிருப்பார். அந்த திருவாசகம் முழுவதும் பல இடங்களில் நமசிவாயத்தை சொன்னவர் ஒரே ஒரு இடத்துல மட்டும் சிவாய நம என பெற்றேன் அப்படிங்கிறார். பெற்றேன் அப்படின்னு மந்திர உபதேசத்தை அவருடைய குருநாதர் மூலமாக அந்த மந்திர உபதேசம் பெற்றார் அப்படிங்கிறத நமக்கு மறைமுகமாக சுட்டி காட்டுகிறார். அப்படி அழகாக அந்த இகபர சௌபாக்கியம் நமக்கு உள்ளது பஞ்சாட்சர மந்திரம் சொல்வதினால். இப்போ இந்த இரண்டு சௌபாக்கியங்களும் ஒரு சேர நமக்கு கிடைச்சிடணும் இல்லையா? இப்போ ரெண்டு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரே ஒரு மந்திரம் ஏதாவது இருக்கா சொல்லுங்க. ரெண்டுமே கிடைச்சிடணும். ஏன்னா நமக்கு எப்பவுமே ஒரு எளிமையான வழியைத்தான் நாம் எப்பவுமே தேடிக்கிட்டு இருப்போம். அப்போ நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ சிவபெருமான் அப்படிங்கிறவர் தங்கம், முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் நாம் அணியக்கூடிய ஆபரணம், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ தங்கம் அப்படிங்கிறது ஆபரணம் செய்ய வேண்டிய அத்தியாவசிய பொருள். அப்போ தங்கம் இல்லாம ஆபரணமும் இல்லை. ஆனால் ஆபரணத்தை எளிமையாக அணிந்து விடலாம் இல்லையா? அப்படிதான் எடுத்துக்கணும். இப்போ முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொன்னால் இக பர சௌபாக்கியத்தை நாம் அடைந்து விடலாம் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். எங்கே சொல்றார்? திருப்புகழ்ல அழகா சொல்றார். வசனமிகு வேற்றி மறவாதே, வசனமிகு வேற்றி மறவாதே, மனதுயராற்றி உழலாதே, மனதுயராற்றி உழலாதே, இசை பயில் சடாட்சரமதாலே, இசை பயில் சடாட்சரமதாலே, இக பர சௌபாக்கியம் அருள்வாயே, இக பர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றருளும் வேலா, பழனிமலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டம் மிகு வாழ, அசுரர் கிளை வாட்டம் மிகு வாழ, அமரர் சிறை மீட்ட பெருமாளே, அமரர் சிறை மீட்ட பெருமாளே, இக பர சௌபாக்கியம் அருள்வாயே, இக பர சௌபாக்கியம் அருள்வாயே. இதுல சடாட்சர மந்திரத்தை சொன்னால் நமக்கு இகபர சௌபாக்கியம் கிடைச்சிரும்னு சொல்றார். அப்ப சடாட்சர மந்திரம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடையது சரவண பவ எனக்கூடிய சடாட்சர மந்திரம். இப்போ ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி பாருங்க, இக பர சௌபாக்கியம் இரண்டும் கிடைத்துவிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்லியிருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இரண்டு சௌபாக்கியமே வேணும்ல. இப்போ நாம் யாரையாவது வாழ்த்தும் போது கூட சகல சௌபாக்கியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ இங்கே சகல சௌபாக்கியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திருவருளோடு சேர்ந்து குருவருளும் நமக்கு வேண்டும். அனைத்து அருளும் இறைவனுடைய அருளும் திரு அருளும் குரு அருளும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் சடாட்சர மந்திரத்தை நாம் சொல்வதினால். சதா சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து பாருங்க. அந்த முருகப்பெருமான் நமக்கு முக்தியை அளிக்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கிறார். அதை அருணகிரிநாதரும் சொல்றார் இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.